Praise the Lord. இந்த வருஷம் ஆரம்பிச்சு ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு. ஆனா என் வாழ்க்கையில எந்த நன்மையும் வரல, எந்த ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கல. இந்த வருஷம் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிரும்னு நினைச்சேன், ஆனா எதுவுமே எனக்கு நடக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட இருக்கீங்களா, குறையோட இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வசனம் சொல்லுது ஒன்று கொரிந்தியர் பதிமூணு பத்துல, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும் என்று. நிறைவானது நம்மளுடைய வாழ்க்கையில வந்தாதான் நம்மளுடைய குறைவுகள் எல்லாம் நீங்கும். அந்த நிறைவானது நம்மளுடைய வாழ்க்கையில வரணும்னா அந்த நிறைவானவர் கட்டாயம் நமக்கு வேணுங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, தேவ வசனத்துக்கும் அவருடைய பிரசனத்துக்கும் அதிக முக்கியத்துவத்தை நம்மளுடைய வாழ்க்கையில கொடுக்கும் பொழுது அந்த நிறைவானவர் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். சோ உங்களுடைய அதிகப்படியான டைமை தேவ வசனத்துக்கும் அவருடைய பிரசனத்துக்கும் கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய குறைவுகளை நீக்கி இந்த வருஷத்திலேயே நீங்கள் நினைத்த எல்லாவற்றையும் உங்களுக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். God bless you all.